சொன்ன தை மாதத்தில் அம்மாவர்கள் பிறந்தநாளுக்கு முன்பாக அறிவிப்பு வாய்ப்பு இருக்கு ஏன்னா தேர்தல் அறிவிப்பை எனக்கு தெரிஞ்சு கடைசி பிப்ரவரி அல்லது மார்ச் தான் வருது அதனால அதனால யாரோ சேர்ந்து என்ன நீங்க வந்து நீங்க ஏன் முடிவெடுக்கல அப்படின்னு ஒரு பெரிய ஒரு தொலைக்காட்சியில் கேட்பது எப்படி நாயமா இருக்கு அதனால

எங்களுக்கு எத்தனை தொகுதிகள் என்பதை உறுதிப்படுத்தி விட்டுதான் நாங்கள் புதிதாக அந்த கூட்டணி சொல்ல முடியும் கரெக்டா ஆனால் ஏற்கனவே ரொம்ப பலமாக இருக்கிற ஒரு கூட்டணி இருக்கிற கூட்டணின்னு சொல்லிக்கிற கூட்டணி திமுக தலைமையிலான ஆளுங்கட்சி கூட்டணி அங்க என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க அதாவது ரொம்ப ஏழு எட்டு வருஷமா ஒன்னா இருக்கிற கூட்டணிக்கு தானே எட்டு வருஷமா தேர்தல் வருது என்ன வந்து நெறியாளர்கள் உட்காந்துட்டு ஓபிஎஸ் முடிவெடுத்து விட்டார் டிடிவி எப்போ இருக்க போகிறார் ஏன் எடுக்கவில்லை அதுக்கு ஒரு காரணம் கண்டுபிடிக்கிறாங்களா யோசிச்சு அவர்கள்ட்ட கேட்கிற திமுக கூட்டணிக்கு இத்தனை பலமான கூட்டணிங்கிறாங்க பத்து வருஷமா இருக்காங்க கொள்கை ரீதியாக கூட்டணிக்கிறாங்க அதுல காங்கிரஸ் முடிவாகி விட்டதா சகோதரர் திருமாவளன் அவர்களுக்கு எத்தனை தீவிர முடிவாகி விட்டதா கட்சிகளுக்கு எவ்வளவு தொகுதி என்பது உருவாகிவிட்டதா மதிமுகவுக்கு எத்தனை தொகுதிகள் என்பது முறையாகி அவர்கள் அறிவிப்பார்களா அவர்கள் அறிவிக்கல இன்னும் ஏற்கனவே கூட்டணியாக இருப்பவர்களே அறிவிக்காத பட்சத்தில் நாங்கள் சொல்றோம் நாங்கள் எங்களை மதித்து நாங்கள் அந்த கூட்டணிக்கு வர வேண்டும் என்று இன்றைக்கு தமிழ்நாட்டில் கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சிகளும் நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்க நான் கிளியரா சொல்றேன் தமிழ்நாட்டில் இன்று இருக்கிற கூட்டணிக்கு கூட்டணிகளுக்கு தலைமை தாங்குகிற கட்சிகளும் கூட்டணியை உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிற கட்சிகளும் அந்த கூட்டணிக்கு நாங்கள் வர வேண்டும் என்று எங்களை அழைப்பது உண்மை நாங்கள் இன்னும் முடிவெடுக்கவில்லை இதுதான் அந்த ஊடகத்தில் டிபேட் நடத்துறவங்களுக்கு சரி நெறியாளர்களுக்கும் சரி எங்களை நீங்க கட்டாயப்படுத்தாதீங்க நீங்க இன்னொரு டிபேட் நடத்தி அதே தொலைக்காட்சியில ஆளுங்கட்சியான திமுக கூட்டணிக்கு எத்தனை எத்தனை தொகுதி ஒதுக்கப்பட்டு அவங்க சுபிச்சமாக சுமூகமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அவங்க கூட்டணி அறிவிக்கட்டும் அதற்கு பிறகு நாங்கள் எந்த கூட்டணிக்கு செல்கிறோம் என்பதை நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறோம் அதான் சார் நான் சொல்றேன் எங்கள் நிலைப்பாட உறுதியாக இந்த தேர்தலுக்கு முன்பு தேர்தல் அறிவுக்கு முன்பு வெளியாகிவிடும் நண்பர் அண்ணாமலை தொடர்ந்து தொலைபேசியில் பேசுறப்ப நேரடியாக சந்திக்கும் போதும் சரி நீங்கள் மீண்டும் வேண்டியவுக்கு வர வேண்டும் என்றுதான் வலியுறுத்தி வருகிறோம் அதுதான் உண்மை அதே நேரத்தில் நாங்கள் எந்த முடிவும் எடுக்கவில்லை அண்ணன் ஓபிஎஸ் ஒரு முடிவு எடுப்பதற்கு அண்ணன் ஓபிஎஸ் ஒரு முடிவு அது அவங்களுடைய கட்சியின் முடிவு அதற்காக உடனடியாக அடுத்த நாள் டிடிவி முடிவு எடுக்கிறது யாரும் எதிர்பார்த்தா அது தவறு நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நாங்கள் இந்த இயக்கம் அம்மாவின் கொள்கைகளை லட்சியங்களை தாங்கி பிடிக்கின்ற இயக்கம் நாங்கள் எதற்காக கட்சி ஆரம்பித்தோங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அதனால எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் எங்களது வாக்கு வங்கியும் ஏற்றுக்கொள்கிற ஒரு கூட்டணியை உறுதியாக நாங்கள் செல்ல யாரு ஒண்ணே யார் யாரும் யாரு கொடுக்கக்கூடாது ஓபிஎஸ் தான் டெல்லிக்கு போயிட்டு வந்தாரு அவரே சொன்னார் நான் போயிட்டு வந்தேன்னு அவருக்கு என்ன அழுத்தம் கொடுத்தாங்க அது என்ன என்ன யாரையும் அழுத்தம் கொடுத்து ஒரு கட்சியை கூட்டணிக்கு கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க அது என்ன அதே மாதிரி ஒரு புதுசாக டெல்லிக்கு யாராக போய்ட்டு வந்தாலோ நட்பு ரீதியாக யாரையும் சந்தித்தாலோ இன்னொன்று ஒரு மரியாதை வித்தமாக இன்னொரு கட்சி தலைவர்களை சந்தித்தாலோ உடனே அழுத்தம் கொடுக்கப்படுகிறது டெல்லிக்கு கூப்பிட்டு இவர்களை ஆம் டீஸ் பண்ணி பயமுறுத்தி மிரட்டி பணிய வைப்பார்கள் அப்படிலாம் பேசுறது எவ்வளவு முட்டாளித்தனமா இருக்கு ஆனா ஒண்ணு ஒண்ணு பார்த்த ஊடகங்கள் நடுநிலையாக இருக்க வேண்டியவர்கள் அதுல டிபேட்டிங்கிற பேர்ல உங்கள் விருப்பங்களை எங்கள் மீது திணிக்காது அவ்வளவுதான் சொல்றேன் அதை உங்கள் விருப்பங்களை எங்கள் மீது திணிக்க முடியாது எங்களுக்கு எது தேவையோ அதை உறுதியாக தைரியமாக செய்யக்கூடியவர்கள் தைரியமாக செய்வோம் நாங்க எத்தனையோ சோதனைகளை டிடி விஜயநகரிடம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கடந்து வந்திருக்கிறோம் இன்னும் சில பேர் சொல்றாங்க அமித்ஷா அவர்களுடைய பிளஸிங்கோட தான் இவங்க எந்த கூட்டணி முடிவு எடுக்க முடியும் இதே மாதிரி முட்டாள்தனமான பேசுறவங்களுக்கு அவங்களுக்கு பின்னாடி எதுக்க யாரோட டிபேட் உட்கார்ந்த நடுநிலையாளர்களை தாண்டி யாருடைய சப்போர்ட்ல யாருடைய பேக்கிங்ல உட்காடுறாங்க யாருடைய பேரோடுல இருக்காங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அவர்களும் சரி எங்கள் மீது நீங்கள் என்னதான் சேற்றை வாரி இறைத்தாலும் உங்கள் ஆசைக்கு நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம் நீங்கள் எதை விரும்புகிறீர்கள் என்பதை அவர்கள் பேசும் போதே தெரியும் அதை நாங்கள் செய்ய போவதில்லை எங்களுக்கு எது தேவையோ அதை தான் செய்வோம் அவர் உங்க கேள்விக்கு சொல்ற நீங்களா இப்ப கற்படையா சில வதந்திகள் ஓடிட்டு இருக்க ஒரு தொலைக்காட்சியிலோட வந்துச்சு டிடி பெங்களூர் போய் இருந்து டெல்லிக்கு போய் அங்கே பாஜக தலைவர்களை சந்தித்தார் அது நூற்றுக்கு நூறு போய் நான் எந்த வெளியில் வந்ததுக்கு அப்புறம் செப்டம்பர் மூணாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் என்கிட்ட பேசுவாங்க பழைய கூட்டணியில் இருந்தவங்க ஒரு கூட்டணிக்காக பேசுவது இயற்கை ஆனால் யாரையும் நான் சந்திக்கவில்லை எந்த அழுத்தமும் எனக்கு இல்லை எங்கள் தொண்டர்களின் பிளஸிங் தான் எனக்கு வேணும் எங்கள் நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்பு தான் எனக்கு வேணும் எங்கள் ஓட் பேங்குடைய பிளஸ்ஸிங் தான் எனக்கு வேணுமே தவிர வேறு யாரும் எந்த ஊடகமும் ஊடகத்தில் டிபேட்டுங்கிற பேரில் நடக்கிற அந்த கூத்துகளும் அல்ல நெறியார்கள் வருகிறவர்கள் செய்கின்ற அவர்கள் விருப்பங்களை எல்லாம் எங்கள் மீது திணிக்க முடியாது நாங்கள் முடிவெடுக்கவில்லை என்று நீங்கள் கோபப்பட்டால் அது உங்கள் தவறுதானே தவிர எங்களுக்கு காலம் இருக்கிறது அப்பொழுதுதான் நாங்கள் உறுதியாக முடிவெடுப்போம் சார் ஒன்னே தப்பா சொல்றீங்க திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு முடிஞ்சிட்டா அதுக்கு பதில் சொல்லுங்க அப்புறம் நான் எந்த கூட்டணிக்கு வரேன் உங்கள்கிட்ட சொல்றேன் சார் சார் இது அதுக்கு பதில் சொல்றேன் ஒரு தொலைக்காட்சியில் ஒருவர் அவர் ஆசை ஆ இல்லல நான் அத வர அது என்ன சோளைகாசிய சோளைகாசியලා இருக்கீங்கல அதை அதை வச்சிட்டா உங்களுக்கு காம்படிஷன் இருக்கு ஏதாவது பிரேக்கிங் நியூஸ் போடணும் எவன் தாலியா இருந்தா என்னன்னு நீங்க நினைப்பது தவறு யார வீட்டுல இடிந்தானே எனக்கு பிரேக்கிங் நியூஸ் வேணாம்ன்றது தவறு நேத்து கூட பார்த்தேன் ஃப்ரீ டைம்ல ஒரு ஒரு இடல கோட் ஷூட்லாம் போட்டு ஒருத்தர் ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு அவர் சொல்றாரு ஏற்கனவே சொன்னாரு இவர்தான் டிவி கே டிவி கேங்கறாரு ஆனா டிவி இருந்து இவருக்கு யாரும் வந்து பேசுறதா தெரியலன்னு இப்ப நீங்களே கேள்வி கேட்கறீங்க என்ன கேட்கறீங்க அந்த தொலைக்காட்சி உள்ளவர் வந்திருப்பாரு அவருக்கும் தெரியும் செங்கோட்டையன் சொல்கிறார் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் அது மாதிரி நான் தான் உங்கள்ட்ட பல முறை கிழிப்புள்ள மாதிரி சொன்னேன் நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று இங்கே ஏற்கனவே கூட்டணி உள்ள கட்சிகளின் தலை தலைமை ஏற்கின்ற கட்சிகளும் கூட்டணி உருவாக்க இருக்கின்ற தங்கள் தலைமையில் கூட்டணி வர வேண்டும் என்று விரும்புகிற கட்சிகளும் எங்களோடு நீண்ட மாதங்களாக நாங்கள் அந்த கூட்டணிக்கு வர வேண்டும் என்று பேசுவது உண்மை ஆனால் நாங்கள் நாங்கள் இந்த யாருடைய அழைப்பையும் நிராகரிக்கவில்லை யாருடைய ஏற்பையும் இன்னும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் முடிவும் செய்யல நீங்களா ஒண்ணு தம்பி நீங்களா என்ன அணுகிறாங்க நாங்க முடிவு எடுக்கலன்னா நீங்க அதை ஏத்துக்கலையான்னு கேட்டா அது உங்க உங்க ஆசை அப்படி இருந்தா அது பொய்யா போக போகுது அதே மாதிரி இன்னொன்னு சொல்ற இந்த முறை எப்படி அன்னைக்கு ஒரு கூட்டணியில ஆறு சீட்டு எட்டு சீட்டு போட்டீங்கள பன்னீர்செல்வம் என்ன பண்ணாரு அன்னைக்கு உங்க உங்க முகத்துல கரிபூசிட்டார் யாரோ கொடுக்க எனக்கு அந்த தகவல் கொடுத்த ஏஜென்சி யாருன்னு தெரியும் அது யார் சார்பா வந்துச்சு தெரியும் ஒவ்வொரு தொலைக்காட்சியும் அந்த எதை நோக்கத்தோட அந்த தகவல் வதந்தியா தகவல் வெளியிட்டாங்கன்னு எனக்கு தெரியும் உங்களால் எங்களை உறுதியாக அனுமானிக்க முடியாது நாங்கள் முடிவெடுத்து உறுதியாக அறிவிப்போம் அதுவரை நீங்கள் காத்திருங்கள் இல்லைன்னா நீங்க எங்களை பின்னாடி இன்னொரு தொலைக்காட்சியில் பேசுறாங்க நாங்க ஏதோ ஹைப்ல வச்சுக்கணுங்கிறது நாங்க லைம் லைட்ல இருக்கணுங்கிற விரும்புறதுதான் இல்ல ஊடக நண்பர்கள் வர்றப்போ நாங்கள் மரியாதை கொடுத்து சந்திக்கிறேன் அதனால நாங்கள் நீங்க என்ன லைம் லைட்ல வச்சுக்கிட்டு அவர் லைம் லைட்ல இருக்கணும்னு ஆசைப்படுறாருங்கிறத வந்து எப்படி நியாயமாகும் இது உண்மையே பெரிய ஹம்பக்கா இருக்கு நீங்க பேசுறதெல்லாம் எல்லாம் உங்க தொலைக்காட்சியில சம்பளம் இன்னும் வேற சில பேர்கள் உங்களுக்கு நான் உங்களை சொல்லல அங்க நிகழ்ச்சி நடத்துறேங்கிற பேர்ல வேற சிலருக்கு கைப்பாயமாக இருப்பவர்களுக்கெல்லாம் எனக்கு யார் யாருன்னு தெரியும் ஏன்னா எனக்கும் நாற்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் முப்பது ஆண்டு கால நேரடி அரசியல் அனுபவம் எனக்கு நிறையவே இருக்கு எங்களுடைய விருப்பப்படி எங்கள் தொண்டர்களின் எங்கள் எதிர்காலத்தையும் தான் நாங்கள் முடிவெடுக்க முடியும் தேர்தல்கிறது ஒரு மூணு மாசம் கூத்து மார்ச் ஏப்ரல் மே அதுக்கப்புறம் நாங்கள் அரசியலில் இருக்கிறோம் கட்சி நடத்துகிறோம் இந்த தேர்தல் வெற்றி தொல்வியெல்லாம் தாண்டி நாங்கள் அரசியலில் நிற்கணும்னா அதற்கான முடிவு என்ன என்பதையும் அதைத்தான் நாங்கள் எடுப்போம் எங்கள் இலக்கை நோக்கி நாங்கள் இருக்கோம் அதை அடைவரை நாங்கள் ஓயமாட்டோம் உண்மையாவே தேர்தலில் போட்டிடுறதா வேணாமன்ன முடிவெடுக்க ஒருவேளை வேலை முடிவெடுத்தால் நான் உங்கள்கிட்ட சொல்றேன் ஆண்டிப்பட்டிக்கு நேரத்துக்கு நான் வந்தது நிர்வாகிகள் தலைவர் சிலைக்கு அங்க வந்து மாலை போனிருந்தாங்க நானும் சிவகங்கைக்கு மீட்டிங் வந்ததுனால திருப்பி சென்னைக்கு செல்ல வேணா வந்த கூட அதுக்கு நான் கண்டனத்தை தெரிஞ்சு தான் வந்தேன் ட்விட்டர் மூலம் இவங்க தேர்தல் வாக்குறுதி என்ன முந்நூற்றி முப்பத்தொன்றுன்னு நினைக்கிறேன் அதுல சப வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் இன்றைக்கு முதல்வராக இருக்கிற ஒரு ஸ்டாலின் அவர்கள் நெருக்கட்சி தலைவர் தப்ப வாக்குறுதி கொடுத்தாரு அதனால் நல்லது சொன்னேன் நான் அன்னைக்கு ஆட்டைப்பட்டி தன்னை கேட்டப்பேன் அவர்கள் அறிவித்த முக்கியமான கோரிக்கைகளை எண்பது சதவீதம் நிறைவேற்றவில்லை இருபத்தி நாளில் எப்படியோ அவர்களுக்கு மக்கள் வாக்களித்து விட்டார்கள் இந்த முறை அவர்களாலேயே நம்பிவிட்டால் தமிழ்நாட்டு மக்கள் இந்த வாக்குறுதியை நிறைவேற்றாத பட்சத்தில் அவர்களுக்கு எதிராகத்தான் வாக்களி ஊடகத்தில் இதுல டிபேண்ட் பண்றாங்களா மேதைகள் அவங்கள்ட்ட கேக்குங்க சார் அவங்கள்ட்ட கொடுங்க சப்ஜெக்ட் பேசுவாங்க நான் வந்து அந்த ஸ்டாண்டில் இருக்கீங்களா இந்த ஸ்டாண்டில் இருக்கீங்களா எங்கள் ஸ்டாண்டர்டெலாம் நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்லிட்டேன் அதனால் இனிமேல் அது சம்மந்தமாக நீங்கள் இந்த எந்த மூணு மாதம் கிழிப்பில்லை மாதிரி நான் சொல்லிட்டேன் இனிமேல் நான் அதை பற்றி சொல்ல போகிறது இல்லை நீங்கள் தர்மபுரியிலே சொன்னேன் அதே அரைச்சமாகவே அரைக்க வேணாம் எங்கள் கூட்டணி முடிவான பிறகு உங்களுக்கு சொல்கிறேன் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லைங்க நீதிமன்றங்களும் அரசாங்கங்களும் மக்கள் அமைதியாக இருப்பதற்கு அமைதி பூங்காவாக இருக்கிற தமிழ்நாட்டில் கடவுளின் பெயரால் ஜாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் எந்த ஒரு அமைப்போ அரசியல் இயக்கமோ அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உட்பட அதை மக்கள் பொது அமைதிக்கு எதிராக யார் செயல்படுவது நீதிமன்றங்களும் அரசாங்கங்களும் அதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய நன்மை இல்லை அது எனக்கு தெரியலங்க திரும்பவும் கூட பார்த்து யாரோ ஒரு கேள்வி கேட்டிருக்காரு அதுக்கு பதில் அதை நீங்கள் அதை பார்க்கலேன்னு நினைக்கிறேன் யார் யாரோ ஒருத்தர் அவருக்கே பதில் சொல்லியிருக்காரு நாங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ல பிள்ளைகள்லாம் நீங்கள் யாரோட பிள்ளைகளும் கேட்டிருக்கோம் ஆ குட் ஆ அவங்களே கேட்டிருக்காங்களா என்ன போய் எதையும் கேட்டுட்டு

போராட்டங்கள் எதுக்கு தேவையா இல்லமா இல்ல நீங்க சொல்லீங்க ப்ரொடெஸ்ட் பண்றது ஒன்றியும் தான் மக்கள் பிரச்சனைகளை எடுத்து செல்றதுக்கான ஒரே வழி அப்படி கிடையாது எதுக்கு தேவையானவற்றுக்கு நாங்க புரட்டு இல்லமா நாங்க தேவையான தேவையான விஷயங்களுக்கு நாங்கள் உறுதியாக போராடணும் அடுத்தது நீங்க அவங்க போராட்டமே நடத்தல அப்படிங்கிறாங்க அப்படின்னா இல்ல நீங்க என்ன சொல்லாலும் சரி நாங்க லைம் லைட்ல இருக்கணும்ல நாங்க விரும்பல எங்களை லைம் லைட்ல நீங்க வச்சுக்கிட்டு அதை பண்ணல போராட்டம் பண்ணல பொதுக்கூட்டம் போடல மாநாடு போடலன்னா எங்களுடைய பாணிகளே வேற நாங்க வந்து அரசாங்கம் இல்லம்மா அதே தான் நானும் சொல்றேன் நாங்க தேவையான